ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய காவேரியும் குட்டி காவேரியும் வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்போது எதிர்பார்க்காம பார்த்தீங்கன்னா குட்டி காவேரி ரொம்ப க்யூட்டாக பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம காவேரியை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. அந்த ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காவேரியால் மறக்கவே முடியல. வீட்டில் நினச்சி பார்த்துட்ருக்காங்க. அவங்க அம்மா என்னடி ஆச்சு, எதையோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தா நான் சமாதானப்படுத்தினேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னை கட்டி பிடிச்சிட்டா. அந்த குழந்தைகிட்ட பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ போன ஜென்மத்தில் பந்தம் இருக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த குட்டி காவேரியை பற்றி ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னா, உனக்கும் இந்த வயசில் வந்து குழந்தை இருக்கணும், பெண் குழந்தை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. உடனே அவங்க வந்து அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த காவேரி பார்த்தீங்கன்னா குட்டி காவேரி கிட்ட இருந்த அந்த சந்தோஷமாக அந்த விளையாடினது பேசுனது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து ரசித்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் முடிஞ்சதும் நம்ம விஜய் வந்து ரொம்ப டென்ஷனாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எங்கே குட்டி காவேரி அழுதுகிட்டே வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக டேடி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. என்னம்மாச்சு அழுதுகிட்டே இருந்தா இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கள் டீச்சரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க தான் என்னை சரி பண்ணாங்க, என்னமோ தெரியல டேடி, அவங்கக்கிட்ட பேசினாலே எனக்கு வந்து ரொம்ப ஒரு அஃபெக்ஷனாக இருக்குது, பாசமாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி டீச்சரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்ததை கேட்டு நம்ம விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல இதுக்கப்புறம் பயம் இல்லாமல் நான் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், உன்னை பார்த்துக்க ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதும் தாத்தா கிட்ட எல்லார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா காவேரியை பற்றி பெருமையாக குட்டி காவேரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தாத்தாக்கும் நினப்பு வருது, இந்த மாதிரி உன் நான் நிஜமான காவேரி இருந்தால் அவளும் அவள் பொண்ணை இப்படி தானே பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இந்த பக்கம் காவேரி அம்மா யோசிக்கிறாங்க, அந்த பக்கம் தாத்தா யோசிக்கிறாங்க. இந்த மாதிரியான ட்ராக் கதை நகர்வுகளோட தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் டேரக்டர் என்ன இன்னைக்கு ஒரு சொதப்பல் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரி வந்து குட்டி காவேரியோட பேர் கேட்குறாங்க, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக காவேரினே சொல்லியிருக்கலாம், அம்மு அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை சொல்லுது. அப்போது அட்டண்டன்ஸ்லாம் பார்க்காம இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ டேரக்டர் இந்த அளவுக்கு சொதப்புவார் அப்படின்றத யாரும் எதிர்பார்க்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கதையை வந்து நம்ம விஜய் காவேரியை வச்சு கொஞ்சம் போரிங்காகவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த விஜயோட இருக்காங்களே அத்தை மாமா இவங்களாம் எங்கன்னு தெரியல, நிவின் அவங்க அக்கா இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசுகிற மாதிரி கேரக்டர் தான் காட்டியிருக்காங்க. ஏன் வந்து இன்னும் தேடி போகல அப்படின்ற இது நகர்வங்களாம் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு நிறைய சஸ்பென்ஸோட கதையை மூவ் பண்ணியிருந்தால் பார்க்கவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா பொண்ணோட பாண்டிங் பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் வந்து அம்மா பொண்ணோட சென்டிமெண்ட் சீன்ஸை தான் இதுக்கப்புறம் அப்கமிங் ப்ரொமோவாக கொண்டு வராங்க. ஆல்ரெடி இதை பற்றி காவேரியே சொல்லியிருப்பாங்க, வீட்டில் நீ அப்பா கூட இரு, ஸ்கூலில் என் கூட இரு அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான கதை நகர்வுகளோட தான் இருக்க போது குட்டி காவேரியும் நம்ம பெரிய காவேரியை பார்க்கறது, சந்தோஷமாக பேசுறது, கிஃப்டெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்னு இருக்கும். நம்ம விஜயும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரு. அப்புறம் விஜய் என்ன சொல்ல போறாருன்னா, உங்கள் டீச்சரை பார்த்து நான் ஒரு thanks சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி மறுநாள் ஸ்கூலுக்கு வர போகிறாரு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டீச்சரை பார்க்கும்போது ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, யாரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம விஜய் கிளம்பிட போகிறாரு. இந்த மாதிரியான ஒரு சஸ்பென்ஸோட தான் கதையை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ தான் விஜய் காவேரி மீட் பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.